இல்லை ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம விட எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, சூரத்தில் இது அடச்சான் அப்படிங்கிற ஏரியா. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியத்தை காமிக்கிறேன். பொதுவாக நம்ம ஊர்லேருந்து செருப்பு தைக்கிற நண்பர்லாம் அண்ணையமாரெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய கிழிஞ்ச சட்டை, கைலி அந்த மாதிரி உடுத்தி தான் கஷ்டப்பட்டவங்க அதுவும் தப்பாங்க. இந்த ஊரில் ஒருத்தர் ஒரு அண்ணே அந்த ட்ராவல் பேக்கு கிழிஞ்சு போச்சுங்க. மருமங்களுக்கு நாளைக்கு ஊருக்கு போனோம். அந்த ட்ராவல் பேக்கு ட்ராலி பேக்குக்குள்ளே ஒரு இது கிழிஞ்சிருச்சுன்னு சொல்லி தைக்க வந்தோம். நாங்கள் இங்கே வந்து பார்க்க ஆளை காணுமேனு பார்த்தா கடத்தில் பார்த்தா உங்கள் அண்ணன் ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் போட்டு சும்மா மாதம் ஒரு அண்ணன் தச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த ஊரில் பாருங்கங்க, செருப்பு தைக்க தொழிலாளி எப்படி இருக்காங்க பாருங்க. உங்களுக்கு வீடியோ காமிங்க பாருங்கள். பாருங்க நண்பர்களே, பாருங்க அண்ணன் எவ்வளோ டீசெண்டாக இருக்க தெரியுதா? அங்கே பாருங்க, இது அவரோட இடம் தான் இது. இது என்ன இதில் காய்கறி கடை வச்சுருக்காரு. இங்கே இருங்க, காய்கறி கடை. இந்த இடத்துல காய்கறி வியாபாரம் போடுறது அவர் தாங்க. கடையை முடிச்சார் காய்கறி வியாபாரத்தை. இந்த பக்கம் செருப்பு கொடை. இங்கே பாருங்க நண்பர்களே, இங்கே பாருங்க தச்சிட்டு இருக்காரு பாருங்க. இங்கே பாருங்க, என்ன ஆச்சரியம் பாருங்க நண்பர்களே, எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. இந்த ஊரில் வந்து நம்ம வந்து கைலி சாரங்கரம் ஏட்டிலாம் கட்டக்கூடாதான், வேற சிரிப்பாங்க. பாருங்க எவ்வளோ டீசெட்டாக தைக்காங்க பாருங்க நண்பர்களே. உலகம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு பாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நம்ம ஊர்லேயும் இதே மாதிரி செருப்பு தைக்கும் தொழிலாளிகள் அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி டீசெண்டாக தைச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்க வாழ்வாதாரம் மேன்மை அடையும்னு நினைக்கிறேன். ரைட் நம்பர் இந்த வீடியோ எப்படி நினைக்கிறேன் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.